නවා ඊයේ දිනේ ණය ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීම පිළිබඳව පැය දෙකක විවාදයක් පැවැත්වුණා.
இன்றைய தினம் கடன் மறுசீரமைப்பு பற்றிய மூன்று மாநித்தியால விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்திலே தற்போதைய கடன் மறுசீரமைப்பு வரையான பயணம் தொடர்பாகவும் அதில் அடை அடைந்த விடயங்கள் தொடர்பாகவும் மிக தெளிவான முறையிலே எமது அமைச்சர்களும் நிதி அமைச்சரும் குறிப்பிட்டிருந்தார்.
ඒ විවාදයේදී වර්තමාන ණය ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීම දක්වා වූ ගමන් මාර්ග එහිදී අත්පත් කරන ලද කාර්යභාරයන් පිළිබඳවත් ඉතාමත් පැහැදිලිව කරුණු අපේ අමාත්‍යවරුත් ඒ වගේම මුදල් නියෝජ්‍ය අමාත්‍යතුමත් ප්‍රකාශ කරා.
ஆகவே அது தொடர்பாக நான் நீண்ட விளக்கத்துக்கு செல்ல போவதில்லை.
නිසා ඒ පිළිබඳව මා දීර්ඝ පැහැදිලි කිරීමකට යන්නේ නැහැ.
ஆனால் சமூகத்திலே ஒரு கருத்தை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார்கள்.
නමුත් සමාජයේ මතයක් ගොඩනගන්න උත්සාහ කරනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அளவிலே எமக்கு கடன் செலுத்த வேண்டி வரும், அதற்கு பின்னர் மீண்டும் எமது நாடு வங்குரோத்து அடைந்துவிடும் என்ற ஒரு நிலைப்பாட்டை சிலர் சொல்கின்றார்கள்.
දෙදහස් විසි අට වෙනකොට අපිට ණය ගෙවිය යුතු සිදු වෙනවා. ඊට පස්සේ නැවත අපේ රට වංකුලොත් භාවයට යනවා කියලා. මතක තියාගන්න.
இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டும் எமது அரசாங்கம் தான் இருக்க போகின்றது, அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
දෙදහස් විසි අටේ තියෙන අපේ ආණ්ඩුව.
அதே போல இந்த நாட்டை இனி ஒருபோதும்
ඒ වගේම මේ රට යලි කිසිදු දිනක
எதிர்காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலப்பகுதி ஏற்பட்ட ஒரு நிலைமை போல இனி ஒருபோதும் ஏற்படுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இடமளியம் இடமளிக்க மாட்டோம்.
අනාගතේ දෙදහස් විසි දෙක විසිතුන වගේ තත්ත්වයක් අපේ රට යලි ඇතිවීමට අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
எமது எதிர்பார்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அளவிலே எமது வெளிநாட்டு கையிருப்பு, அந்நிய கையிருப்பு பதினைந்து புள்ளி ஒன்று பில்லியன் டாலர் வரை உயர்த்துவது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
අපේ අපේක්ෂාව තමයි දෙදහස් විසි අට වෙනකොට අපේ විදෙස් සංචිත ප්‍රමාණය ඩොලර් බිලියන පහළොවයි දශම එක දක්වා වර්ධනය කර ගැනීමේ අපේක්ෂාවකින් අපි වැඩ කරනවා.
எமக்கு ஒரு வலுவான நம்பிக்கை இருக்கின்றது.
අපිට ඉතාමත් ශක්තිමත් විශ්වාසයක් තිබෙනවා
அப்போது பதினைந்து புள்ளி ஒரு பில்லியன் டாலர் மில்லியன் அந்நிய கையிருப்பு இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වන විට ඩොලර් බිලියන පහළොවයි දශම එකක විදේශ වත්කම් ප්‍රමාණයක් අපි උපයාගත හැකි කියලා.
அதை உழைக்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම මා දැක්කා
அதே நேரம் இது தொடர்பாக விடயங்களை முன்வைக்கும் பொழுது பலரும் சொன்னார்கள்,
මේ පිළිබඳ කරුණු ඉදිරිපත් කරනකොට බොහෝ අය කතා කරුවා විශාල උපදේශාත්මකව හොඳයි උපදෙස්, විශාල තොරතුරු ඉදිරිපත් කිරීම ගොඩාක් හොඳයි තොරතුරු.
தகவல்களை முன்வைத்தார்கள், தகவல்கள் நல்லதவையாக இருந்தன. ஆனால் இங்கு முக்கியமான விடயம் என்னவென்றால், இன்று நாம் மறுசீரமைப்புக்குட்படுத்தப்பட்டிருக்கின்ற
හැබැයි වැදගත්ම දේ අද අපි ප්‍රතිව්‍යුහගත කිරීමට ලක් කරලා තිබෙන ඩොලර් බිලියන දොළහයි දශම පහ පහයි පහ, ඒ කියන්නේ ඩොලර් මිලියන දොළොස්දාස් පන්සිය පනහ.
பன்னிரண்டு புள்ளி ஐந்து டாலர் பில்லியன், அதாவது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறாயிரம் டாலர் மில்லியன், அதே நேரம் இதற்கு செலுத்த வேண்டி இருக்கின்ற தட்டி கழிக்கப்பட்ட கடன்கள் ஒன்று புள்ளி ஏழு டாலர் பில்லியன், ஒன்று புள்ளி ஏழு என்பது ஆயிரத்தி எழுநூறு டாலர் மில்லியன்களாக இருக்கின்றன.
ඒ වගේම මේකට ගෙවන්න සිදු වී තිබෙන පැහැරහරන ලද ණය ඩොලර් බිලියන එකයි දශම හත, ඩොලර් බිලියන එකයි දශම හත කියන්නේ ඩොලර් මිලියන එක්දාස් හත්සියකුත් අපි ප්‍රතිව්‍යුහගත කිරීමට භාජනය කරා.
இவற்றை நாங்கள் மறுசீரமைப்பு உட்படுத்தி இருக்கின்றோம்.
මේ ඩොලර් බිලියන දෙදාස් පන්සිය පනහේ
இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர் மில்லியன்களை
ඩොලර් මිලියන දොළොස්දාස් පන්සිය පනහ ඩොලර් මිලියන දොළොස්දාස් පන්සිය පනහ
பனிரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மில்லியன்களை
ඩොලර් මිලියන එකොළොස්දාස් පන්සිය පනහ අපි දෙදාස් පහළොව දහනවය ආණ්ඩුව ලබා ගත්තා.
பதினோராயிரத்தி பதினோரு மில்லியன் பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மில்லியன்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினைந்து காலப்பகுதியில் பெற்றப்பட்ட அரசாங்கத்தால் பெறப்பட்ட விடயங்கள்.
මම හිතනවා එදා ඒ උපදෙස් දුන්නා නම් අපේ රට මේ වංකුලොත් භාවයට පත් වෙන්නේ නැහැ.
அந்த காலப்பகுதியில் அது தொடர்பாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தால் எங்கள் நாடு வங்குரோத்து அடைந்திருக்க மாட்டாது.
ඒ නිසා උපදෙස් ප්‍රමාද වැඩි
ஆனால் அந்த அறிவுறுத்தல்கள் இப்பொழுது காலம் தாழ்த்தி செல்லப்பட்டு விட்டன.
මතක තියාගන්න.
ஆக மிகவும் காலம் தாழ்த்தி உரிய காலப்பகுதியில் அந்த அறிவுறுத்தல்கள் வழங்காமல் விட்டு போனது தவறானதாகும்.
බොහෝ ප්‍රමාද වෙලා ඒ නිශ්චිත මොහොතේ උපදෙස් ලබා දීම තමයි ඒ උපදේශයේ තිබෙන වටිනාකම. උපදෙස් බොහෝ ප්‍රමාද වීම ලබා දීම උපදෙස් ලබා
அந்த காலப்பகுதியில் வழங்குவதும் பெருமையான, அதனை காலம் தாழ்த்தி வாழ்வது அது எந்த பிரயோஜனமும் இல்லை.
තේරුණා නේද? රයිට්.
அதே போன்றுதான் விசேடமாக இன்னும் ஒரு விடயத்தை வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன்.
ඒ වගේම විශේෂම තවත් මම විශේෂයෙන් අවධානය ලක් කරන්න සූදානම් වෙන්නේ
சர்வதேச நாணய நிதியத்துடன் இரண்டாவது மீளாய்வு கூட்டம்
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක දෙවැනි සමාලෝචනය අවසන් වෙලා දෙවැනි වාරයක නිදහස් කරගෙන තිබුණා.
முடிவுற்று இரண்டாவது தவணை கொடுப்பனவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம்.
අපි බලය අත්පත් කරගන්නකොට තුන්වෙනි සමාලෝචනය පමා වෙලා තිබුණා.
நாங்கள் அதிகாரத்தை பெறுகின்ற போது மூன்றாவது மீளாய்வு கூட்டம் தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
තුන්වෙනි සමාලෝචනය ආරම්භ කරන්න තිබුණේ සැප්තැම්බර් මාසයේ.
மூன்றாவது மீளாய்வு கூட்டம் செப்டம்பர் மாதத்தில் ஆரம்பிக்கப்பட வேண்டியது. சர்வதேச நாணய நிதியத்தினாலேயே குறிப்பிடப்பட்டிருந்தது.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල විසින්ම ප්‍රකාශයට පත් කර තිබුණා.
தேர்தல் நடத்தப்படுகின்ற ஒரு காலப்பகுதியில் அவர்கள் மூன்றாவது மீளாய்வு கூட்டத்துக்கு தயார் இல்லை என்று.
මැතිවරණය පැවැත්වෙන වෙලාවට ඔවුන් තුන්වෙනි සමාලෝචනය සූදානම් නෙමෙයි.
அதற்கமைய
ඒ අනුව
பொது தேர்தல் முடிவடைந்ததன் பின்னராக உடனடியாக நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி மீண்டும் நாங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் மூன்றாவது மீளாய்வு கூட்டத்தினை ஆரம்பித்திருந்தோம்.
මහමැතිවරණය අවසන් වූ වහාම නොවැම්බර් මාසයේ දාසය වෙනිදා නැවතත් ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක තුන්වෙනි සමාලෝචනය ආරම්භ කළා. දෙවැනි සමාලෝචනයේදී පුරෝකථන එකඟතාවයන් ගණනාවක් තිබුණා.
இரண்டாவது மீளாய்வின் போது எதிர்கூறப்பட்ட உடன்பாடுகள் அதிக அளவு காணப்பட்டிருந்தன. தற்பொழுது அரசாங்கத்துக்கு ஒன்று
පැවති ආණ්ඩුව වෙනුවෙන්. එකක්, ආරෝපිත කුලී ආදායම් මත පදනම්ව දේපළ මත බදු පැනවීම දෙදහස් විසිපහ වසරේ.
கூலி அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே வரி விதிக்கின்ற விடயங்கள், சொத்துக்கள் தொடர்பாக, சொத்துக்கள் வரி தொடர்பாக இந்த வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே விதிக்கின்ற போது இரண்டாவது மீளாய்வில் அது தொடர்பாக உடன்பாட்டுக்கு வரப்பட்டிருந்தது.
ඒ කියන්නේ නව එක දීපල බද්දක් ලෙස කොර්පරේට් ටැක්ස් කියලා මේ බද්ද දෙදහස් විසිපහේ පැනවීමේදී පැනවීම සඳහා දෙවැනි සමාලෝචනයේදී එකඟතාවයක් ඇති වුණා. ඒ අතරම සේවා අපනයන මත සියයට තිහක සංස්ථාගත බද්ද, කියන්නේ සංස්ථාගත ආදායම් බද්දක් සේවා අපනයන සඳහා සියයට තිහක් පනවනවා එකඟතාවයක දෙවැනි සමාලෝචනය ඇති වෙලා තිබුණා.
அது நூற்றுக்கு முப்பது வீதமாக இருந்த கூட்டணிக்கப்பட்ட வரி, வருமான வரி, சேவை நிறுவனங்கள், சேவை ஏற்றுமதிக்காக அதை நூற்றுக்கு முப்பது வீதமாக விதிக்கப்பட வேண்டும் என்ற விடயமும் இரண்டாவது மீளாய்வு கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஜனவரி மாதமாகின்ற போது விசேட வர்த்தக சந்தை வரி அகற்றப்பட்டு பிரமசேர் வரி சேர்ப்பதற்கு முன்மொழியப்பட்டிருந்தது.
ඒ වගේම ජනවාරි මාසය වන විට විශේෂ වෙළඳ භාණ්ඩ බද්ද ඉවත් කර ඒ එකතු කළ අගය මත බද්ද මගින් ආදේශ කිරීම යෝජනා කරලා තිබුණා. ඒ කියන්නේ විදේශ විශේෂ වෙළඳ භාණ්ඩ බද්ද හරහා තමයි අපේ රටේ දේශීය නිෂ්පාදකයන් ආරක්ෂා කර ගැනීම සඳහා අපි බදු පැනවීම, බදු ඉහළ නැංවීම, බදු පහළ දැමීම ආදී දේවල් කරන්න අපි විශේෂ වෙළඳ භාණ්ඩ බද්ද හරහා.
எங்களுடைய நாட்டுடைய தேசிய உற்பத்தியாளர்களை பாதுகாப்பதற்காக வரி விதித்தல், வரி அதிகரித்தல், வரியை குறைத்தல் போன்ற விடயங்கள் விசேட வர்த்தக சந்தை ஊடாக மேற்கொள்ளப்படுகின்றது. ஆனால் இரண்டாவது மீளாய்வின் போது உடன்பாட்டுக்கு வரப்பட்டிருந்த சட்டத்தை ரத்து செய்வதற்காக அதற்கு பதிலாக வெற்று சட்ட வரியை அமலாக்கம் செய்வதாக.
නමුත් දෙවනි සමාලෝචන එකඟතාවයකට ඇවිල්ලා තිබුණා මෙම පනත අහෝසි කරන්න. ඒ වෙනුවට වැට් බද්ද පනවනවා. ඒ වගේම පුද්ගලික ආදායම් මත බදු කරන සීමාව ඒ විදිහට පවත්වාගෙන යාම තමයි එකඟතාවය තිබුණේ.
அதே போன்று தனிநபர் ஆதாயம் அடிப்படையில் வரி விதிக்கின்ற நிலைமை அவ்விதமே பேணி செல்லப்படுவதாகவே உடன்பாடு காணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதமாக இலகுபடுத்தப்பட்டுள்ள பெறுமதி சேர்வரி
ඒ වගේම දෙදහස් විසිපහ වසරේ අප්‍රේල් මාස වන විට සරල කරන ලද එකතු කිරීමේ අගය මත බද්ද එස් වැට් එක අප්‍රේල් මාස වෙනකොට ඉවත් කිරීම සඳහා එකඟතාවයකට ඇවිල්ලා තිබුණා.
ஏப்ரல் மாதமாகின்ற போது நீக்குவதற்கு உடன்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது.
විශේෂයෙන්ම අපි දන්නවා
விசேடமாக எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டினுடைய வர்த்தகர்களுக்கு
අපේ රටේ ව්‍යාපාරිකයන්ට
வெட்டை மீண்டும் அறவிடுவதற்காக ரிஃபண்ட் பண்ணுவதற்குரிய காலம் மிகவும் கடினமான காலமாக காணப்படுகின்றது.
වැට් නැවත අත්පත් කරගත් අය කර ගැනීම සහ රිෆන්ඩ් කර ගැනීම සඳහා කාලය බොහෝ දුෂ්කර කාලයක්.
ஆகவே ஸ்வெட் சார்பாக தேவையான வர்த்தகர்களுக்கு அவசியமான கேஷ் ஃப்ளோவை துரிதமாக வழங்குவதற்கான செயற்பாடுகள் காணப்பட்டிருக்கின்றன.
ඒ නිසා මේ එස් වැට් හරහා ඒ අවශ්‍ය වෙන ව්‍යාපාරිකයන්ට අවශ්‍ය වෙන කෑෂ් ෆ්ලෝ එක ඉක්මනින්ම ලබා ගැනීමේ හැකියාව තිබුණා. නමුත් ඒ ඉවත් කිරීම සඳහා යෝජනා සකස් කරලා තිබුණා.
அந்த தடைகளை நீக்குவதற்கான யோசனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
මේක තමයි දෙවැනි සමාලෝචනයේදී ලද එකඟතාවය.
இதுதான் இரண்டாவது மீளாய்வின் போது எட்டப்பட்ட தீர்மானங்கள்.
දැන් අපි තුන්වෙනි සමාලෝචනය පටන් ගන්නකොට මොකද අපේ යෝජනාවන්?
மூன்றாவது மீளாய்வை ஆரம்பிக்கின்ற போது எங்களுடைய ஆலோசனைகள் என்னவாக இருந்தது? விசேடமாக நாங்கள் எங்கள் நாட்டினுடைய தொழில் வல்லுநர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற உழைக்கும் போது வரி விதிக்கின்ற விடயத்தை தொழில் வல்லுநர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
අපි විශේෂයෙන්ම අපේ රටේ වෘත්තීය වේදීන් මත පනවා තිබුණු පේයි ටැක්ස් එක පිළිබඳව අපේ රටේ වෘත්තීය වේදීන්ගේ විශාල කනස්සල්ලක් තිබුණා. මට මතකයි විශ්වවිද්‍යාල ආචාර්යවරුන්ගේ සංඝ සම්මේලනය, ඒ වගේම වෛද්‍යවරුන්ගේ සංගම්, බැංකු බැංකු කළමනාකරුවන්ගේ සංගම්, මේ විශාල ප්‍රමාණයක් මේ පේයි ටැක්ස් එක පිළිබඳ විශාල කනස්සල්ලක අපි නැවත සාකච්ඡා ආරම්භ කරා.
பல்கலைக்கழக ஆசிரியர்கள், பேராசிரியர்களுடைய சம்மேளனம், வைத்தியர்கள் சங்கம், வங்கி முகாமையாளர்களுடைய சங்கம் போன்றவர்கள் இவ்வாறான இந்த பேய் டெக்ஸ் தொடர்பாக மன வருத்தத்தோடு காணப்படுகின்றார்கள். ஆகவே அதனை நாங்கள் மீளவும் கலந்துரையாடலுக்கு உட்படுத்தி இருக்கின்றோம். அந்த விடயத்தில் அந்த வரி விதிக்கின்ற எல்லையினை ஒரு லட்சத்துக்கு மேலாக இருக்கின்ற விடயத்தை ஒன்றுல ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட விதத்தில் அமைய வேண்டும் என்று நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம்.
අපි බද්ද පනවන සීමාව ලක්ෂයකට උඩ අපි එය ලක්ෂ එකහමාර දක්වා වැඩි කරගන්න සමත් වුණා.
அதே போன்று நூற்றுக்கு ஆறு வீதமான தனியார் வருமானம் வரி விதிப்பினை
ඒ වගේම සියයට හයක බද්දකට යටත් වන පුද්ගලික ආදායම් බද්දේ පළමු කාණ්ඩය ලක්ෂ පහේ සිට රුපියල් ලක්ෂ දහය දක්වා ඉහළ නැන්වීමට මෙම සංශෝධනය කෙරෙහි සංශෝධනය ලබා ගැනීමට සමත් වී තිබෙනවා.
ஐந்து லட்சம் இருந்து அதிகரிப்பதற்கான இந்த திருத்தத்தின் மூலமாக நாங்கள் இயலுமாக இருக்கின்றது.
ඒ අනුව ලක්ෂ එකහමාරක් මාසෙකට වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බදු සියයට සීයක් නිදහස්.
அதே போன்று ஒன்றரை லட்சம் ரூபாய் மாதாந்தம் வரியை செலுத்துவதற்கின்றவருக்கு நூற்றுக்கு நூறு வீதம் அவர் அதிலிருந்து விடுவிக்கப்பட இருக்கின்றார். ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெறுவனுடைய வரி நூ எழுபத்தி ஐந்து வீதமாக அவர் விடுவிக்கப்படுவார்.
ලක්ෂ දෙකක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද සියයට හැත්තෑ එකකින් නිදහස්.
ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெறுவனுடைய வரியானது நூற்றி எழுபத்தி நூற்றுக்கு அறுபது வீதத்தொரு வீதமாக விடுவிக்கப்படுவார்.
ලක්ෂ දෙකහමාරක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද සියයට හැට එකකින් නිදහස්. ලක්ෂ තුනක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද සියයට හතළිස් හතකින් නිදහස්.
மூன்று லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெறுகின்றவருடைய வரியில் நூற்றி நூற்றுக்கு நாற்பத்தி ஏழு வீதமாக விடுவிக்கப்படுகின்றார்.
ලක්ෂ තුනහමාරක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද සියයට විසිපහයි දශම පහකින් නිදහස්.
மூன்று லட்சம் ரூபாய் பெறுகின்றவருடைய சம்பளத்தை இருபத்தி ஐந்து தசம் ஐந்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றார். அது மூலமாக என்ன எதிர்பார்க்கப்படுகின்றது?
ඒ කියන්නේ මොකක්ද? වැඩි ආදායම් ලබා ගන්නා අයට අඩු සහනයකුත් අඩු වැටුප් ලබන අයට වැඩි සහනයකුත් ලැබෙන ආකාරයෙන් අපි පේයි ටැක්ස් එක සංශෝධනය කරගන්න සමත් වී තිබෙනවා.
அதிக வருமானம் பெறுகின்றவருக்கு குறைந்த நிவாரணமோ, குறைந்த சம்பளத்தை பெறுகின்றவருக்கு அதிக அளவு நிவாரணத்தை வழங்குகின்ற விதமாக நாங்கள் அந்த பேயிங் டாக்ஸியை திருத்துவதற்கு எங்களுக்கு இயலுமாக இருந்திருக்கின்றது.
ඊළඟ විශේෂයෙන්ම අපි අවධානය යොමු කරා
விசேடமாக நாங்கள் கவனத்தை செலுத்தியிருந்த மற்றும் ஒரு விடயம் எங்களுடைய பிள்ளைகளுடைய போசாக்கு தேவைப்பாடுகள் தொடர்பான பிரச்சினை.
අපගේ දරුවන්ගේ පෝෂණ අවශ්‍යතාව පිළිබඳ ප්‍රශ්නය.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த அரசாங்கத்தினால் பால்மா, யோகட் போன்ற பால் உற்பத்தி பொருட்களுக்கு வெட் வரி விதிக்கப்பட்டிருந்தது.
ඔබට මතකයි පහුගිය ආණ්ඩුව විසින් කිරිපිටි, යෝගට් ආදී ඒ නිෂ්පාදන වලට වැට් බද්ද ඇතුල් කරලා තිබුණා.
நாங்கள் மூணாவது மீளாய்வின் போது உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம்.
අපි තුන්වෙනි සමාලෝචනයේදී එකඟතාවයට ආවා.
எங்களுடைய பிள்ளைகளுடைய போசாக்கை அதிகரிப்பதற்காக இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பல் பால் மற்றும் தேசிய பால் யோகட்டுடன் தொடர்பட்ட பெருமை சேர்வரும் வரியை நீக்குவதற்கு நாங்கள் உடன்பட்டிருக்கின்றோம்.
අපගේ දරුවන්ගේ පෝෂණය වැඩි දියුණු කිරීම සඳහා ශ්‍රී ලංකාවේ නිපදවන නැවුම් කිරි වලින් දේශීය නැවුම් කිරි සහ යෝගට් නිෂ්පාදනය සඳහා අදාළ වන එකතු කළ අගය මත බද්ද ඉවත් කරනවා. අපි එකඟතාවයට.
அதே போன்று கடந்த அரசாங்கத்தின் போது இரண்டாவது மீளாய்வின் போது இடம்பெற்றிருந்த சேவை ஏற்றுமதி வரி தொடர்பாக அதனை நாங்கள் நூற்றுக்கு பதினைந்து வீதமாக குறைப்பதற்கு நாங்கள் உடன்பாடு ஏற்றிருக்கின்றோம்.
ඒ වගේම පසුගිය රජයේ දෙවනි සමාගවතින්ද එකඟතාවයට පත් කරලා තිබුණා සේවා අපනයන සඳහා බද්ද සියයට තිහක් කියලා. එය අපි සියයට පහළොව දක්වා අඩු කිරීමට එකඟතාවයට ආවා. ඒ සිය ඒ සේවා අපනයන සඳහා සියයට පහළොවක බද්ද කියලා කියන්නේ සාමාන්‍යයෙන් ගත්තොත් ජාත්‍යන්තරයේ පිළිගන්න ලද ප්‍රමිතියක්.
சேவை ஏற்றுமதி தொடர்பாக சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ள தர நியமத்தில் கூடியதாக அதனை நாங்கள் பதினைந்து வீதமாக குறைத்துக் கொள்ள இயலுமாக இருந்தது.
ඒ දක්වා අඩු කර ගැනීමට හැකියාව ලැබෙනවා. ඊළඟ විශේෂයෙන්ම අපි
அதற்கடுத்ததாக விசேடமாக நாங்கள் வித் ஹோல்டிங் டெக்ஸ்
විත්හෝල්ඩින් ටැක්ස් එක රඳවා තබා ගැනීමේ බද්ද සියයට පහේ සිට සියයට දහය දක්වා වැඩි කරන්නට අපි එකඟතාවයකට ආවා.
நூற்றுக்கு ஐந்திலிருந்து நூற்றுக்கு பத்து வீதமாக அதிகரிப்பதற்கு நாங்கள் உடன்பட்டிருக்கின்றோம். இதில் யாருக்காவது பிரச்சனை ஏற்பட முடியும்.
ඒක කාට හරි ප්‍රශ්නයක් පැන පුළුවන්.
எங்க எங்களுடைய மூத்த பிரசைகள், ஓய்வு பெற்றவர்கள், எங்களுடைய நாட்டில் காணப்படும் பிரசைகள் ஏதேனும் பணத்தை வைப்பு செய்து அந்த வட்டியிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள்.
අපේ සාමාන්‍ය වැඩිහිටි අය, විශ්‍රාමිකයන්, අපේ රටේ එවැනි ප්‍රජාවක් යම් මුදල් ප්‍රමාණයක් තැන්පත් කළේ පොලියෙන් ජීවත් වෙනවා.
ஒரு மாதத்துக்கு சாதாரணமாக ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு அவருக்கு அதுக்கு மேல் வட்டி விதிக்கப்படுகின்ற போது அவர் வரி விதிப்புக்கு உள்ளாகுவார்.
ඒත් සාමාන්‍ය මාසෙකට ලක්ෂ එකහමාරක් පොලියට වැටුනොත් තමයි එයා බද්දට වෙන්නේ. සාමාන්‍ය ලක්ෂ එකහමාරක්වත් ආදායමක් තිබුණා.
ஆனால் வித் ஹோல்டிங் டெக்ஸ் மூலமாக நிகழ்கின்ற விடயம் என்னவென்றால் ஒன்றரை லட்சம் ரூபாய்
හැබැයි විත්හෝල්ඩින් ටැක්ස් එක හරහා සිදුවිය හැකි දේ තමයි ලක්ෂ එකහමාරක් ඊට යටින් බද්ද ගත්තත් රඳවා ගැනීමේ බද්දක් විදිහට රඳවා ගැනීමේ හැකියාව තියෙනවා දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුවට.
கீழாக பரிவு வரி அரைக்கப்பட்டாலும் கூட தேசிய உள்நாட்டு திணைக்களத்துக்கு வரி விதிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது.
ඒ නිසා අපි දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුවේ නව අංශයක් විවෘත කරනවා.
ஆகவே அதிலே ஒரு புதிய அலகு ஒன்று திறக்கப்பட்டு வேண்டிய ஒரு பிரசைக்கு தங்களுடைய வங்கி கணக்கிலே இந்த வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படவில்லை என்ற விடயத்தில்
ඕනෑම පුරවැසියෙකුට තමන්ගේ බැංකු ගිණුමකින් මේ බද්දට ඇතුළත් නොවේ කියලා තමන් උපකල්පනය කරනවා. මගේ මාසික ආදායම, පොලි ආදායම මගේ ලක්ෂ එකහමාරක් නෙවෙයි.
வரி விமானத்துக்கு
මට අවුරුද්දට ලැබෙන ආදායම ලක්ෂ දාහතක් නෙවෙයි කියලා කවුරු හරි උපකල්පනය කරනවා නම් ඔවුන්ට දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුවට ගිහිල්ලා තමන්ගේ බදු තත්ත්වය පිළිබඳ කරුණු ඉදිරිපත් කරලා ඒ බද්දට ඇතුළත් වීම වළක්වා ගත හැකියි.
ஒன்றரை லட்சம் அல்லது பதினெட்டு லட்சம் ரூபாய் எங்களுக்கு வரி வருமானம் கிடைக்கப்படவில்லை என்று நினைக்கின்ற போது அவர் உள்நாட்டு அரசு திணைக்களத்துக்கு சென்று தங்களுடைய வரி விதிப்பு தொடர்பான விடயங்களை கூறி அந்த வரி விதிப்பிலும் தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
මෙහි අපේක්ෂාව තියෙන්නේ
இந்த எதிர்பார்ப்பு இருப்பது
මේ අපේක්ෂාව තියෙන්නේ විශ්‍රාමිකයන් වැනි මාසික එක් ලක්ෂ පනස්දාහකට බදු සීමාවට වඩා අඩු ආදායමක් ඇති සහ සියයට දහය බදු අනුපාතයට වඩා අඩු ආදායම් බදු ගෙවන පුද්ගලයෙක් හට තමන්ගේ රඳවා තබා ගැනීමේ බදු අය නොකරන ලෙස අඩු රඳවා ගැනීම අඩු රඳවා තබා ගැනීමේ බදු අනුපාතයන් දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුව මගින් ඉල්ලුම් කිරීමට අවස්ථාව ලැබෙනු ඇත.
ஓய்வூதியம் பெறுகின்ற, குறைந்த வருமானத்தை பெறுகின்ற, பத்து வீதமான வரி செலுத்துகின்ற வருமானத்தை செலுத்துகின்றவர்கள் அவர்களுடைய வரியை அறவிட வேண்டாம் என்றும், குறைந்த வித்ஹோல்டிங்கில் உழைக்கின்றவர்களுடைய தேசிய வரும் உள்நாட்டு திணைக்களத்தின் போது கோருகின்ற போது மாத்திரமே அவ்வாறான நபர்களுக்கு துரிதமாக அறவுத்துறை வழங்க வேண்டிய பொறிமுறையை உள்நாட்டு திணைக்களம் கொழும்பிலே உள்ள திணைக்களத்தினுடைய கிளைகளும் சகல மாகாண திருமூர் காரியாலயத்தை நிறுவுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது.
එවැනි පුද්ගලයන්ට කදිමින් උපදෙස් ලබා දීමට අවශ්‍ය යාන්ත්‍රණය දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුවේ කොළඹ පිහිටි ප්‍රධාන ශාඛාව සහ සියලුම පළාත්වල පවතින ශාඛාවල සැකසීමට නියමිතයි. ඒ නිසා කිසිවෙකුට අගතියක් වෙන්නට දෙන්නේ නැහැ.
ஆகவே யாருக்கும் இதில் தீங்கு ஏற்பட போவதில்லை. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் எங்களுடைய வரி இந்த பொறிமுறையை விரிவாக்கம் செய்கின்ற விடயங்கள் இதில் எதிர்பார்க்கப்படுகின்றது.
නමුත් අපි අපේක්ෂා කරනවා අපේ බදු දැල සඳහා මේ බදු යාන්ත්‍රණය පුළුල් කිරීමේ අපේක්ෂාව පමණයි මෙතන තිබෙන්නේ. එහෙම නැතුව අඩු ආදායම් ලබන අයට අතිරේක රජු බද්දක් ගැනීමේ අවස්ථාවක් මෙතන පැන නගින්නේ නැහැ.
ஆகவே குறைந்த வருமானங்களை பெறுகின்றவர்களுக்கு மேலதிக வரி விதிப்பு இதில் இடம்பெறப் போவதில்லை.
ඊළඟ අපි සැලසුම් කරලා තිබෙනවා අපේ රටේ වාහන වෙළඳපොළ ක්‍රමානුකූලව අපි විවෘත කළ යුතු තිබෙනවා.
நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம் எங்கள் நாட்டினுடைய வாகன சந்தையினை போதுமான அளவுக்கு திறக்க வேண்டியிருக்கின்றது என்ற விடயத்தில்.
මොකද එයත් එක්ක ගොඩනැගුණු කර්මාන්තයක් තිබෙනවා.
ஏனெனில் அதனோடு தொடர்பட்ட கைத்தொழில்துறை காணப்படுகின்றது, அது தொடர்பட்ட முயற்சியாளர்கள் காணப்படுகின்றார்கள்.
එයත් එක්ක ගොඩනැගුණු ව්‍යවසායකයන් ඉන්නවා.
ஆகவே இந்த வாகனங்களை நீண்ட காலமாக வாகன சந்தையிலே மூடி வைத்திருக்கக்கூடிய இயலுமை இல்லை.
ඒ නිසා මේ වාහන දීර්ඝ කාලයක් අපිට මේ වාහන වෙළඳපොළ වසාගෙන සිටීමේ හැකියාවක් නෑ.
ஆகையினால் விசேடமாக திட்டமிட்டிருக்கின்றோம் மூன்று பகுதிகளாக இந்த வாகன சந்தையை மீண்டும் திறப்பதற்கு போக்குவரத்து பிரயாணிகள் போக்குவரத்து செய்கின்ற பஸ், விசேட செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துகின்ற கார் வண்டிகள்
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම සැලසුම් කරලා තිබෙනවා කාණ්ඩ තුනකින් මේ වාහන වෙළඳපොළ යලි විවෘත කරන්න. මගී ප්‍රවාහන බස් හා විශේෂ කාර්යයන් සඳහා පාවිච්චි කරන මෝටර් රථ වාහන අපි මේ දෙදහස් විසිහතරේ දොළොස් වෙනි මාසේ දාහතර වෙනිදා සහ පහුගිය දාහතර වෙනිදා සිට විවෘත කරලා තිබෙනවා ලංකාවට ආනයනය කරන්න හැකියාව භාවිත.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நாங்கள் திறந்திருக்கின்றோம். இலங்கையில் இறக்குமதி செய்யக்கூடிய இயலுமை காணப்படுகின்றது. அதே போன்று பொருட்களை செல்கின்ற மோட்டார் வண்டிகள்,
ඒ වගේම භාණ්ඩ ප්‍රවාහනය සඳහා මෝටර් රථ, ඒ වගේම පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ
தனிப்பட்ட பிரயோஜனங்களை பயன்படுத்துகின்ற மோட்டார் வண்டிகள் திறப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි විවෘත කරන්න සැලසුම් කරනවා.
தனியார் துறை தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து அதற்கு நாங்கள் அமலாக்கம் செய்வதற்கு உடன்பாடு.
පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ වාහන ආනයනය දෙදහස් විසිපහේ පෙබරවාරි මාසේ පළවෙනි දින සිට යෝජනාවට අපි එකඟ කරලා තියෙනවා, ක්‍රියාත්මක කරන්න.
ஆனால் யாரும் சந்தேகப்பட வேண்டாம்.
නමුත් කවුරුත් සැකයක් තියාගන්න එපා, මේ නිසා නැවත අපි ඩොලර් අර්බුදයකට මුහුණ දෙයි කියලා.
மீண்டும் நாங்கள் மீண்டும் டொலர் நெருக்கடிக்கு உள்ளாகுவோம் என்று எதிர்பார்க்க வேண்டாம்.
මහ බැංකුවත් එක්ක අපි දීර්ඝ සාකච්ඡාවක් හරහා මේ වාහන ආනයනය කිරීම සඳහා පිටමංව යන ඩොලර් ප්‍රමාණය
மத்திய வங்கியோடு நாங்கள் ஆழமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வாகனங்கள் கொண்டு வரப்படுகின்ற எவ்வளவு வாகனங்களை கொண்டு வர வேண்டும் என்ற மதிப்பீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
අපි කොපමණ ප්‍රමාණයක්ද කියලා යම් ඇස්තමේන්තුවක් කරලා තිබෙනවා. ඒ කොච්චර ප්‍රමාණයක් අපේ ආර්ථිකයට ඔරොත්තු දෙනවාද කියලා අපි සාකච්ඡාවට භාජනය කරලා තිබෙනවා.
எவ்வளவு அளவு இந்த பொருளாதாரத்துக்கு தாக்கம் செலுத்தக்கூடிய விதமாக இருக்கும் என்ற விடயங்கள் நாங்கள் மதிப்பீடு செய்கின்றோம்.
නමුත් අපි විශ්වාස කරනවා අපේ රටේ ආර්ථිකය යලි මේක කරකවන්න නම්, මේක හැරෙන්න නම්, මේක උද්දීපනයක් ළඟ ළඟා කරන්න නම් මේ වාහන වෙළඳපොළ අපි විවෘත කළ යුතුයි.
ஆனால் எங்களுடைய நாட்டுடைய பொருளாதாரத்தை மீண்டும் மீள சுழற்சிக்கு உட்படுவதாக இருந்தால், இதனை புது எழுச்சி கொண்டு வருவதாக இருந்தால் இந்த வாகன சந்தை திறக்கப்படல் வேண்டும்.
ඒ නිසා අපි ඒ පිළිබඳව දැඩි ස්ථාවරයක් යුතුව වාහන වෙළඳපොළ විවෘත කිරීම සඳහා අපි කටයුතු කරනවා.
அது தொடர்பாக நாங்கள் உறுதியான நிலைவரத்துடன் இந்த வாகன சந்தை திறக்க வேண்டிய நாங்கள் நிலைவரத்தில் இருக்கின்றோம்.
මොකද ඒක අත්‍යවශ්‍ය කියලා අපි හිතනවා.
அதே போன்று விசேடமாக இந்த மூன்றாவது மீளாய்வுடன் தொடர்பட்டாவிட்டாலும் கூட நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒருவிட இந்த பராட்டே சட்டம்
ඊළඟ විශේෂයෙන්ම මේ තුන්වෙනි සමාලෝචනයත් එක්ක සම්බන්ධ නොවුණත් අපි කවුරුත් දන්නවා මේ පරාටේ නීතිය මේ විසිහතර පෙබරවාරි මාසයේ පහළොස් වෙනිදා දෙසැම්බර් පහළොස් මේ දෙසැම්බර් මාසේ පහළොස් වෙනිදා ඒක අර අත්හිටුවා තිබීම අවලංගු වීමට නියමිත තිබුණා.
இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் டிசம்பர் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சட்டம் ரத்தாக போகின்றது. இருந்தாலும் நாங்கள் தேடி பார்க்கின்ற போது சிறிய மற்றும் நடுத்தர முயற்சி தொழில் முயற்சியாளர்கள் மீண்டும் அவர்கள் மறுமலர்ச்சி கொண்டு வந்திருக்கவில்லை, அவர்கள் எழுச்சி பெற்றிருக்கவில்லை.
නමුත් අපි සොයලා බලපුවාම සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යවසායකයන් තාමත් ප්‍රකෘති වීමේ තත්ත්වයට ඇවිල්ලා නැහැ. ඒ නිසා උන්ට යම් කාලයක් අපි ලබා දෙන්න තිබෙනවා.
ஆகவே அவர்கள் சில காலம் வழங்கப்பட வேண்டியிருக்கிறது. எங்கள் ஆய்வின் போது தெரிய வந்திருக்கின்றது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது முப்பதாம் தேதியில் முழு கடன்
අපි අධ්‍යයනයේදී එළිදරව් වුණා දෙදහස් විසිහතරේ නවයේ තිස් වෙනි දිනට මුළු හිග ණය ප්‍රමාණය රුපියල් බිලියන එක්දාස් තුන්සිය අසූපහයි.
நூத்தி எண்பத்தி மூன்று நிலுவையுள்ள கடன்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று மில்லியன்கள் காணப்படுகின்றது.
මුළු හිග ණය ප්‍රමාණය රුපියල් බිලියන එක්දාස් තුන්සිය අසූපහයි. ණය ගැතියම් ප්‍රමාණය හත් ලක්ෂ පනස් දෙදාස් අටසිය අනූහයයි.
ஆனால்
හැබැයි මෙම ණය ගැතියන්ගෙන් සියයට අනූනවයක් රුපියල් මිලියන විසිපහට වඩා අඩුයි.
இந்த கடன் பெறுபவர்களுடைய தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வீதம் இருபத்தி ஐந்து மில்லியன்கள் குறைவானதாக காணப்படுகின்றது. இதுதான் நிலைமையாக காணப்படுகின்றது.
මේක තමයි තත්ත්වය.
அப்படியானால் இந்த கடன் பெறுநர்கள் ஏழு லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு மத்திய நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமானவர்கள் இருபத்தி ஐந்து மில்லியனுக்கு குறைவாகத்தான் கடனை
එහෙමනම් අපේ ණය ගැතියන් හත් ලක්ෂ පනස් දෙදාස් අටසිය අනූහයක් හිටියා. ඔවුන් අතරින් සියයට අනූනවයක්ම මිලියන විසිපහට වඩා අඩු ණය ප්‍රමාණයක් නම් පත් ඒ නිසා අපි සැලැස්මක් සකස් කරා.
விடை தொடர்பாக கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பராட்டை சட்டத்தை முழுமையாக இடைநிறுத்துவது தொடர்பாக
මේ පරාටේ මුළුමනින්ම අත්හිටුවා තිබීම බැංකු පද්ධතියේත් මූල්‍ය අර්බුදයක් නිර්මාණය වීමට කාරණා.
வங்கி கட்டமைப்பிலே ஒரு நிதி நெருக்கடி ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும்.
මොකද ඔවුන්ටත්
ஆக அவர்களுக்கும் இருப்பதும் மக்களுடைய வைப்பு பணமாக காணப்படுகின்றது.
ඔවුන් සතුව තිබෙන්නේ ජනතාවගේ තැන්පත් මුදල්.
அது அல்லாமல் வேறு விடயம் வேறு விடயங்களில் வேறு விதமாக வங்கி கட்டமைப்பு நிதியை பெற்றிருக்கவில்லை.
එහෙම නැතුව බැංකු පද්ධතිය වෙන ආකාරයකට මුදල් නිෂ්පාදනය කරලා නැහැ. ඒ නිසා ජනතාවගේ බැංකු පද්ධතිය තුළ තිබුණු මුදල් පිළිබඳව ආරක්ෂණයේ සහතික අපි ලබා දුන්නා.
ஆக மக்களுடைய அந்த வங்கி கட்டமைப்பு வைப்பு பணம் தொடர்பாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்க வேண்டியிருக்கின்ற வேண்டும்.
අපි දැක්කා පහුගිය කාලේ රටවල මූල්‍ය ආයතන ගණනාවක් කඩා වැටීමේ ප්‍රතිවිපාක එහි අධ්‍යක්ෂක මණ්ඩලයට හෝ එහි බැංකුකරුවන්ට හෝ නෙවෙයි උරුම වුණේ.
கடந்த காலங்களிலே பல நிதி நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்ததன் விளைவாக அதனுடைய அந்த வங்கியாளர்களுக்கு அல்லது கட்டமைப்பில் இருக்கின்றவர்களுக்கு அல்ல அந்த தாக்கம், அதிலே வைப்பு செய்தவர்களுக்கு தான் அந்த தாக்கம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
එහි ප්‍රතිවිපාක වලට මුහුණ දුන්නේ එහි තැන්පත්කරුවන්. විශාල මූල්‍ය ආයතන පද්ධතියක් කඩා වැටීමෙන් තැන්පත්කරුවන් විශාල අසීරුතාවකට පත් වුණා.
அந்த வைப்பாளர்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டார்கள்.
සමහර අය සියදිවි හානි කරගත්තා.
சிலர் தற்கொலைக்கு கூட சென்றிருந்தார்கள்.
අදත්
இப்பொழுதும் கூட இடிஏ போன்ற நிறுவனங்களில் வைப்பு செய்தவர்கள் மிகவும் கவலைக்குள்ளாகி இருக்கின்றார்கள்.
ඊ ටී ඒ වැනි ආයතන වල මුදල් තැන්පත් කරපු අයගේ විශාල දුක් ගැනවිල්ලක් තිබෙනවා.
இவ்வாறான நிதி நிறுவனங்கள் வீழ்ச்சி ஊட்டப்பட்டிருந்தால் அதனுடைய விளைவுக்காக மக்களும் அந்த வைப்பாளர்களும் தான் அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்தார்கள்.
ඒ අතර මූල්‍ය ආයතන ගණනාවක් කඩා වැටීමේ අනතුරු විසින් එහි ප්‍රතිවිපාක වලට මුහුණ දුන්නේ ජනතාව එහි තැන්පත්කරුවන්.
ஆகவே அந்த தீர்மானங்கள் எடுக்கின்ற போது வங்கி கட்டமைப்பினை
ඒ නිසා අපි තීන්දුව තීරණ ගැනීමේදී එම බැංකු පද්ධතිය
அதனை பாதுகாப்பதும் அதே போல் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை பாதுகாக்கின்ற என்ற இரு விடயங்களையும் நாங்கள் சமபலமாக கொண்டு செல்ல வேண்டியிருக்கின்றது.
ඒ ආරක්ෂා කිරීමත් ඒ වගේම සුළු හා මැද පරිමාණ ව්‍යවසායකයන් ආරක්ෂා කිරීමත් කියන දෙකම සමබරව අපි මනා මැන බැලිය යුතුයි.
அதற்கமைய நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். இந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நிறைவு பெற இருக்கின்றதாக உள்ள சட்டத்தை இரண்டா மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று அரை மாதங்களுக்கு மேலாக அதனை நீடிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
ඒ අනුව අපි තීරණයක් ගත්තා මේ දෙසැම්බර් මාසේ පහළොස් වෙනිදා අවසන් වෙන්න තිබුණු දේ දෙදහස් විසිපහේ තුන්වෙනි මාසේ තිස් එක් වෙනිදා දක්වා, මාර්තු මාසේ තිස් එක් වෙනිදා දක්වා මාස තුනකට ආසන්න, මාස තුනහමාරකට ආසන්න කාලයකින් දීර්ඝ කරා.
ஆனால் அங்கு சில திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம்.
හැබැයි එහිදී අපි යම් සැලසුමක් හදලා තිබෙනවා.
நிலுவை வட்டிகள் தவிர்ந்த இருபத்தி ஐந்து மில்லியன் கடன் தொகை குறைவாகின்ற கடன்களுக்கு மறுசீரமைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பன்னிரெண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதி வரையாக காலை காலம் வழங்கப்படுகின்றது.
හිග පොලිය ඇර ණය මුදල රුපියල් මිලියන විසිපහට අඩු ණය සඳහා ප්‍රතිව්‍යුහගත කිරීමට දෙදහස් විසිපහේ දොළොස් වෙනි මාසයේ පහළොස් වෙනිදා දක්වා කාලයක් ලබා දෙනවා.
அப்படியாகின்ற போது இந்த மறுசீரமைப்பு திட்டத்தில் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களா என்பது தொடர்பாக இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியில் அவர்கள் முன்வைக்க முடியும்.
එතකොට මේ ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මට ඔවුන් සූදානම්ද කියලා මේ මාර්තු මාසයේ තිස් එක් වෙනිදාට බැංකුව වලට ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
வங்கி கடன் உரிமையாளர்களோடு கலந்துரையாடி டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை அவர்கள் காலம் வழங்கப்பட்டிருக்கின்றது.
බැංකු සහ ණය හිමියන් එක්ක සාකච්ඡා කරමින් දෙසැම්බර් මාසයේ තිස් එක් වෙනිදා දක්වා කාලයක් තිබෙන ඔවුන්ට යම් ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මක් තමන්ගේ, තමන් ගෙවිය යුතු ණය වෙනුවෙන් සැලසුමක් හදන්න.
ஏதேனும் சில மறுசீரமைப்பு இருக்கும் பட்சத்தில் தங்களுடைய செலுத்த வேண்டிய கடன் தொடர்பாக திட்டமிடலை தயாரிப்பதற்கு இருபத்தி ஐந்து மில்லியன்களுக்கு குறைவாக இருக்கும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பது வீதமாக பிரயோஜனப்படுத்துகின்ற தொழில் தொழில் முயற்சியாளர்களுக்கு அவ்வாறு சந்தர்ப்பம் வழங்கப்படவிருக்கின்றது.
ඒ මිලියන විසිපහට වඩා මම දැන් මං කිව්වේ සිට අනූනමයක් නියෝජනය කරන
இரண்டாவது விடயம், நிலுவை கடன் இருபத்தைந்து மில்லியனுக்கும் ஐம்பது மில்லியனுக்கும் இடைப்பட்ட கடனுக்கு நிலுவை கடன் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பதாக அவர்களுடைய விருப்பத்தை மறுசீரமைப்பு தொடர்பாக சமர்ப்பிப்பதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலும் ஒன்பது மாத காலம் மீண்டும் ஒரு காலம் வழங்கப்படுகின்றது.
ව්‍යවසායකයන්ට අවස්ථාව අපි ලබා දීලා තියෙනවා. දෙවෙනි එක, හිග පොලිය හැර ණය මුදල රුපියල් මිලියන විසිපහත් පනහත් අතර මිලියන විසිපහත් පනහත් අතර තියෙනවා නම් ඒ අයට පුළුවන් මාර්තු මාසේ තිස් එක් වෙනිදාට පෙර ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්ම තමන්ගේ ප්‍රකාශ කැමැත්ත ප්‍රකාශ කරන්න බැංකුවට ගිහිල්ලා නව ප්‍රතිව්‍යුහගත කිරීම දෙදහස් විසිපහේ නවවෙනි මාසේ පහළොස් වෙනිදා දක්වා මාස නවයක කාලයක් අපි ලබා දෙනවා.
ஒன்பது மாத காலம் அவர்கள் வழங்கப்படுகின்றது. வங்கி மற்றும் கடன் செலுத்துவதற்கு தொடர்பான விடயங்களை கலந்துரையாடி மறுசீரமைப்பு தொடர்பாக சமர்ப்பிப்பதற்கு காலம் வழங்கப்படுகின்றது.
ඔවුන්ට පුළුවන් මාස නවයක් තියෙනවා බැංකුව සහ ණය හිමියන් එක්ක තියෙන දෙයක් අතර සාකච්ඡා කරලා යම් ප්‍රතිව්‍යුහගත සැලැස්මක් බැංකුවට ඉදිරිපත් කරන්න.
நூற்றுக்கு ஒன்று வீதமாக குறைவாக இருப்பவர்கள்
ඒ වගේම මං කිව්වේ වැඩි සිට එකකට වඩා වැඩි ප්‍රමාණ වැඩි සියයට එකටත් වඩා අඩු ප්‍රමාණයක් ඉන්නේ.
நிலுவை கடன் ஐம் தவிர்ந்த ஐம்பது மில்லியனுக்கு அதிகமான கடன் மறுசீரமைப்பு செய்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் ஆறு மாத காலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
හිග පොලිය හැර ණය මිලියන පනහට වැඩි, කියන්නේ මිලියන පනහට වඩා වැඩි ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීම කරණයට දෙදහස් විසිපහේ හය හය වෙනි මාසේ පහළොස් වෙනිදා දක්වා මාස හයක කාලයක් ලබා දෙනවා.
அவர்களும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பதாக வங்கிக்கு சென்று மறுசீரமைப்பு திட்டத்தை தங்களுடைய விருப்பத்தை பிரகடனப்படுத்த முடியும், கூற முடியும்.
ඔවුනුත් මාර්තු මාසේ තිස් එක් වෙනිදාට පෙර බැංකුවට ගිහිල්ලා ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මට තමන්ගේ කැමැත්ත ප්‍රකාශ කරන්න ඕන.
வங்கியும் அவர்களுக்கும் இடையில் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி என்ற போன்று மறுசீரமைப்பு திட்டத்தும் ஒன்றுக்கு அவர்கள் வர வேண்டும்.
බැංකුව සහ ඔවුන් අතර ජූනි මාසේ පහළොස් වෙනිදා වෙනකොට ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මකට එන්න ඕනකම තිබෙනවා.
ஆகையினால் நாங்கள் இந்த திட்டங்களை முழுமையாக தயாரித்திருப்பது சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை பாதுகாப்பதற்காகவும் வங்கி கட்டமைப்பை பாதுகாப்பதற்காகவும் இரண்டையும் நாங்கள் யோசித்து அந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றோம்.
ඒ නිසා අපි මේ සැලැස්ම මුළුමනින්ම සකස් කරේ මෙම සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යවසායකයන්ගේ ආරක්ෂාවත් බැංකු පද්ධතියේ සුරක්ෂිතභාවයත් කියන දෙකම කල්පනා කරලා ඒ නිසා ඒ පිළිබඳ එකඟතාවයකට මේ වන විට අපි ඇවිල්ලා තිබෙනවා.
ஆகையினால் அது தொடர்பான உடன்பாடுகளை வருவதற்கு நாங்கள் முனைந்திருக்கின்றோம். அடுத்தது விசேடமாக நாங்கள் எல்லோரும் அறிந்த இந்த பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் எங்களுடைய பொருளாதார
ඊළඟ විශේෂයෙන්ම අපි කවුරුත් දන්නා මේ ආර්ථික අර්බුදය හමුවේ අපේ ආර්ථිකයේ පහළ ඉන්න ජනතාව නොසලකා හරින ආර්ථිකයක් බවට පත් වුණා.
கீழ்மட்டத்தில் இருக்கின்ற மக்களை கவனிக்காத பொருளாதாரத்தை இருந்திருந்தோம். நாம் அவர்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகியிருந்தார்கள். ஆகவே எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் அவர்களை கருத்தில் கொண்டு அவர்கள் பிற அனுகூலங்களை வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுவதுன்னு அதுக்கு முன்பதாக இந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்ற நிறைவேற்றப்பட வேண்டிய சில சட்டத்திட்டங்கள் காணப்படுகின்றன.
ඔවුන් විශාල පීඩාවකට පත් වී තිබෙනවා. ඒ නිසා එළඹෙන අයවැය ලේඛනයේදී ඔවුන් පිළිබඳ අපි සැලකිල්ලට භාජනය කරලා යම් ප්‍රතිලාභ ලබා දීමට අපේක්ෂා කරන අතර, හැබැයි ඊට පෙර අපි මේ පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගත්තු සමහර සම්මත කරගත්තු යුතු සමහර අනපනත් නිසා අද මේක අප්‍රේල් මාසෙවත් මේ යෝජනා ක්‍රියාත්මක කරන්න ඕන.
ஏப்ரல் மாதத்தில் இந்த முன்வைப்பதற்கு முன்பதாக சட்டமாக நாங்கள் உள்ளடக்க வேண்டும்.
ඊට පෙර අපි නීතිය බවට පත් කරගන්න ඕන.
சில அது தொடர்பான சில விடயங்கள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
ඒ නිසා අපි කරුණු කීපයක් දැන් පාර්ලිමේන්තුවේ ඉදිරිපත් කර තිබෙනවා.
மேலதிகமாக அந்த விடயங்களை நான் பாராளுமன்றத்தில் குறிப்பிடுகின்றேன்.
අතිරේක වශයෙන් මම නැවතත් ඒ කරුණු අවධාරණය කරනවා.
சில சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டியிருக்கும். தற்பொழுது சிலவற்றுக்கு தேவைகளை தற்பொழுது அமுலில் இருக்கின்றது.
සමහර ඒවා නීති සම්පාදනය අවශ්‍යයි. සමහර ඒවාට අවශ්‍ය නැහැ, දැනටමත් ක්‍රියාත්මක වෙනවා.
உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஓய்வூதியர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டிருந்த கொடுப்பனவை அக்டோபர் மாதத்தில் இருந்து மூவாயிரமாக நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம்.
උදාහරණයක් විදිහට ගත්තොත් විශ්‍රාමිකයන්ට එතෙක් ලබා දීමු දීමනාව අපි මේ ඔක්තෝබර් මාසයේ ඉඳන් රුපියල් තුන්දාහකින් වැඩි කරා.
பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தான் நாங்கள் இந்த விடயங்களை செய்கின்றோம்.
ආර්ථික අසුරතාවයක් වෙනකොට නමුත් අපි දන්නවා ඔවුන්ට ජීවත් වීමේ දුෂ්කරතාවයක් තිබෙනවා.
அவர்களுக்கு வாழ்வதற்கான சிக்கல் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு மூவாயிரத்தை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம்.
රුපියල් තුන්දාහකින් අපි වැඩි කරා.
அதே போன்று விவசாயத்தில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு நாங்கள் இருபத்தி ஐயாயிரம் உரமானியமாக நாங்கள் அதிகரிக்கின்றோம்.
ඒ වගේම ගොවිතැනේ නියැලෙන ජනතාවට අපි රුපියල් විසිපන්දාහ දක්වා පෝර සහනාධාරය වැඩි කරා.
சில இடங்களிலே
සමහර තැන්වලින් අපිට සමහර තොරතුරු ඇවිල්ලා තිබෙනවා.
தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிதி வளங்களில் சில தாமதங்கள் காணப்படுவதாகவும்
මේ මුදල් වල යම් ප්‍රමාදයක් තිබෙනවා කියලා.
இன்று அது தொடர்பாக நிதி அமைச்சிலே கலந்துரையாடப்பட்டிருக்கின்ற எந்த விதமான தாமதங்களும் இன்றி அந்த உர மானியத்தை வழங்குவதற்கான வேலைத்திட்டங்களை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம்.
අද මුදල් අමාත්‍යාංශය එක්ක සාකච්ඡා කරලා කිසිදු ප්‍රමාදයකින් තොරව එම පෝර සහනාධාරය එම ගොවීන්ට ලබා දීම සඳහා වැඩසටහන අපි සකස් කරගන්නවා.
விசேடமாக எடுக்கின்ற போது மீனவ சமூகத்துக்கு நாங்கள் எரிபொருள் நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
ඊළඟ විශේෂයෙන් ගත්තොත් අපි දන්නා ධීවර ජනතාවට අපි ඉන්ධන සහනාධාරයක් දෙන්න කටයුතු කරනවා.
பாடசாலை பிள்ளைகள் தொடர்பாக கடந்த ஆராய்ச்சிகள் மூலமாக காணப்பட்டிருக்கின்றது இந்த பொருளாதார வீழ்ச்சி இந்த பிள்ளைகளிலே தாக்கம் செலுத்தப்பட்டிருப்பதாக சிலர் மேலதிக வகுப்புகள் செல்வதை நிறுத்தியிருக்கின்றார்கள்.
ඊළඟ ගත්තොත් පාසල් ළමුන් සඳහා පහුගිය සියලු අධ්‍යයනයන්ගෙන් පෙන්නුම් කරලා තිබුණා මේ ආර්ථික කඩාවැටීමේ විශාලම බලපෑමක් අපේ දරුවන්ට ඇති වී තිබෙනවා. සමහර අය අතිරේක පන්ති යන එක නතර කරලා තිබෙනවා.
மேலதிக புத்தகங்கள் காகிதங்கள் பெறுவதை நிறுத்தியிருக்கின்றார்கள்.
අමතර පොත්පත් මිලදී ගැනීම නතර කරලා තිබෙනවා.
கொள்வனவுகளை நிறுத்தியிருக்கின்றார்கள். எந்த இது எந்த விதத்திலும் பொருத்தமான ஒரு நிலைமை அல்ல.
අවශ්‍ය උපකරණ මිලදී ගැනීම නතර කරලා තිබෙනවා. ඒ නිසා කිසිසේත්ම සුදුසු තත්ත්වයක් නෙවෙයි.
வரவு செலவு திட்டத்தின் போது அவர்களை மேலும் கூடுதல் காரியத்தை செலுத்துவதுடன் இந்த வருடத்துக்குள் அஸ்வெசும பெறுகின்ற குல குடும்பத்தில் உள்ள பாடசாலை செல்கின்ற பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரண காகிதங்களை கொள்வன செய்வதற்காக ஆறாயிரம் ரூபாவை வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை முன்னெடுத்திருக்கின்றோம்.
අපි අයවැය ලේඛනයේ තවත් ඔවුන් ගැන කල්පනා කරන යෝජනා සකස් කරන අතර මේ වසර ඇතුළත අපි අස්වැසුම ලබන පවුල්වල පාසල් යන ළමුන්ට පාසල් පොත් සහ උපකරණ මිලදී ගැනීම සඳහා රුපියල් හයදාහක දීමනාවක් ලබා දෙන්න කටයුතු කරනවා.
ஆனால் எங்களுக்கு தெரியும், இந்த அஸ்வசும நலன்புரிகளுக்காக பயனாளிகளை தெரிவு செய்யப்படுகின்ற போது சரியான முறை தெரிவு செய்யப்பட்ட என்ற பிரச்சனை ஒன்று கிராம மட்டத்தில் காணப்படுகின்றது.
හැබැයි අපි දන්නවා මේ අස්වැසුම ප්‍රතිලාභීන් තෝරා ගැනීමේදී නිවැරදි ආකාරයෙන්ම තේරුණාද කියන ප්‍රශ්නයක් ගම්වල තිබෙනවා.
ஆகையினால் நாங்கள் சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த அஸ்வசுமக்கு நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கவும் இல்லை, எங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை தொடர்வதற்கான இந்த கொடுப்பனவுகளுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கவும் இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுகின்றது.
ඒ නිසා සමහර වෙලාවට චෝදනාවක් එනවා අස්වැසුමට අපි තේරුණෙත් නෑ, අපේ දරුවට පාසල් අධ්‍යාපනය සඳහා මේ ලබා දෙන දීමනාවට අපිව තේරුණෙත් නෑ.
ஆகவே நான் நினைக்கின்றேன், கல்வி அமைச்சினால் நாங்கள் வேலை திட்டம் ஒன்றை தயாரித்திருக்கின்றோம்.
ඒ නිසා මම හිතන්නේ අධ්‍යාපන අමාත්‍යාංශය විසින් අපි වැඩපිළිවෙලක් සකස් කරලා තිබෙනවා.
அஸ்வெசுமுக்கு உள்ளாக்கப்படாத இருந்தாலும் அனுகூலங்கள் பெறவணைய இருக்கின்ற நலன்புரிகளை வழங்க வேண்டியிருக்கின்ற பிள்ளைகளை தெரிவு செய்வதற்கு கடந்த எதிர்வருகின்ற பாடசாலை பருவகாலத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பு அந்த பிள்ளைகளுக்கும் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் படித்திருக்கின்றோம்.
අස්වැසුමට ඇතුළත් නොවන ප්‍රතිලාභ ලබා ගත ලබා දිය යුතු දරුවන් තෝරාගෙන එළඹෙන පාසල් වාරය ආරම්භ කරන්න පෙර එම දරුවන්ටද මෙම රුපියල් හයදාහේ දීමනාව ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
அதே போன்று விசேடமாக எங்களுக்கு தெரியும், இந்த அஸ்வெசும கருத்திட்டத்தை செயற்படுத்துகின்ற போது நான்கு குழுவினருக்கு அது அமுல்படுத்தப்படுகின்றது.
ඊළඟ විශේෂයෙන්ම අපි දන්නවා මේ අස්වැසුම ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කරනකොට කාණ්ඩ හතරකට ක්‍රියාත්මක වුණේ.
அந்த இரண்டு குழு நாலு குழுவினர் இரண்டு குழுவினர்கள் நான்கு லட்சத்தில் இரண்டு குழுவினர் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி என்கின்ற போது அவர்கள் அஸ்வெசும கருத்திட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட இருக்கின்றார்கள்.
කාණ්ඩ හතරකට. ඒ කාණ්ඩ හතරෙන් කාණ්ඩ දෙකක් ලක්ෂ හතරේ කාණ්ඩ දෙකක් මේ දෙසැම්බර් මාසේ තිස් එක් වෙනිදා අස්වැසුම ව්‍යාපෘතියෙන් එළියට වැටෙන්න නියමිතව තිබුණා.
ஒரு குழுவினர் நாலு குழுவினர், இன்னும் ஒரு குழுவினர் நாலு குழுவினர், நாலு லட்சம், எட்டு லட்சம், இன்னும் ஒரு குழுவினர் நாலு லட்சம்.
ලක්ෂ එක කාණ්ඩයක් ලක්ෂ හතරයි, තව කාණ්ඩයක් ලක්ෂ හතරයි, ඊළඟ කාණ්ඩේ ලක්ෂ හතයි, ඊළඟ කාණ්ඩේ ලක්ෂ හතරයි.
இவ்வாகத்தான் இருபது லட்சத்தின் ஆக இந்த குழுவினர் வகுக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
මේ ආකාරයෙන් තමයි ලක්ෂ විස්සට කාණ්ඩ සකස් කරලා තිබුණේ.
இந்த குழுவினர் நான்கு லட்சம், இரண்டாவது வகுதியில் இது நான்கு லட்சம் பேர் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி அஸ்வெசும கருத்திட்டத்திலிருந்து வெளியே எட்டப்பட இருக்கின்றார்கள்.
එම කාණ්ඩවලින් ලක්ෂ හතරක පවුල් සහ දෙවනි කාණ්ඩේ ලක්ෂ හතරක පවුල් මේ දෙසැම්බර් මාසේ තිස් එක් වෙනිදා අස්වැසුම ව්‍යාපෘතියෙන් එළියට වැටෙන්න නියමිතව තිබුණා.
ஆகவே இந்த இரண்டு குழுவினருக்கும் குறைவாக இருக்கின்றவர்களுக்கு டிசம்பர் மாதம் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கும் அவர்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாதங்களை நீடித்துக் கொடுத்திருக்கின்றோம் நலன்புரை பெறுவதற்காக.
අපි මේ කාණ්ඩ දෙකෙන් යටම කාණ්ඩය මාර්තු මාසේ තිස් එක් වෙනිදා දක්වා තව මාස තුනකින් දීර්ඝ කරා.
இரண்டாவது குழுவினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம்
ඊළඟ දෙවෙනි කාණ්ඩය දෙදහස් විසිපහේ දෙසැම්බර් මාසේ තිස් එක් වෙනිදා දක්වා අවුරුද්දකින් දීර්ඝ කරා.
இருபத்தி ஐந்து தேதி வரை ஒரு வருடத்துக்காக நாங்கள் அதை நீடித்திருக்கின்றோம். அதே போன்று இன்னும் தற்பொழுது அஸ்வெசும பெறுகின்ற நலமுறைகளை பெறுகின்றவர்களுக்கு பெறாதவர்களுக்கும் இடையிலே பிரச்சனை காணப்படுகின்றது.
ඒ වගේම දැනට අස්වැසුම ලබන ලබා ගන්න අයත් නොලැබෙන අයත් අතර ප්‍රශ්නයක් තිබෙනවා ගම්වල අපි කවුරුත් දන්නවා ඒක.
ஆகவே மீண்டும் ஒரு மீளாய்வினை மேற்கொண்டு, ஆனால் அந்த மீளாய்வு பழைய கட்டமைப்பூடாகத்தான் அந்த மீளாய்வு செய்யப்பட்டிருக்கின்றது.
ඒ නිසා නැවත සමාලෝචනය කරනවා. නමුත් නැවත සමාලෝචන පියවර පරණ පද්ධතිය හරහාමයි.
அந்த கட்டமைப்பூடாக வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியுமா என்ற ஒரு பிரச்சனை எங்களுக்கு கிராமம் மூலமாக எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கின்றது.
ඒ පද්ධතිය හරහා සාර්ථකද කියන ප්‍රශ්නය අද අපි කවුරුත් ගම්වල බොහෝ දෙනා කවුරුත් අපි අද අත්දකිමින් තිබෙනවා.
ஆகவே அந்த கட்டமைப்பூடாக பெறுகின்ற தகவல்களை கிராம சேவர்கள் ஊடாக, சமுர்த்தி அலுவலர்கள் ஊடாக, அபிவிருத்தி அலுவலர்கள் ஊடாக, சமூக சேவை அலுவலர்களுடைய ஒத்துழைப்புடன் அவர்களை மீண்டும் பரிசோதனைக்கு உட்படுத்தி தற்பொழுது கிடைக்கப்பெறாதிருக்கின்ற அஸ்வெசும நலன்புரிகளை கிடைக்கப்பெறாத ஆனால் கிடைக்கப்பெற வேண்டிய குழுவினரை மீண்டும் தெரிவு செய்து நாங்கள் எதிர்வருகின்ற
ඒ නිසා අපි මේ පද්ධතිය හරහා ලබා ගන්නා තොරතුරු ග්‍රාම සේවක මහත්මයා, සමෘද්ධි නිලධාරි මහත්මයා, සමෘද්ධි නිලධාරි මහත්මයාත් විවිධ සමාජ සේවා නිලධාරි මහත්මයාගේ සහාය එක්ක ඒ අය නැවත පරීක්ෂාවට භාජනය කරලා දැනට නොලැබෙන අස්වැසුම් ප්‍රතිලාභ නොලැබෙන ඒත් ලැබිය යුතු කණ්ඩායම නැවත තෝරාගෙන අපි එළඹෙන
ஏப்ரல் மாதத்தில் இருந்து அவர்களுக்கு அஸ்வெசும வழங்குவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கவிருக்கின்றோம்.
අප්‍රේල් මාසයේ ඉඳන් ඒ අයට අස්වැසුම ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
அதே போன்று
ඒ වගේම
நீங்கள் நினைத்தால் எங்கள் நாட்டினுடைய அஸ்ல அஸ்வசும வழங்க தீர்மானிப்பது தீர்மானிக்கப்பட்டிருந்தது வங்கிகள் ஊடாக.
ඔබ හිතුවොත් අපේ රටේ අස්වැසුම ලබා දෙන්න තීරණය කරේ බැංකුව හරහා.
பொதுவாக வங்கிகளிலே கணக்கொன்றை ஆரம்பிப்பதற்கு அடையாள அட்டை அவசியம்.
සාමාන්‍යයෙන් අපේ රටේ බැංකුවක ගිණුමක් ආරම්භ කරන්න හැඳුනුම්පතක් අවශ්‍යයි.
அடையாள அட்டை ஒன்றை பெறுவதற்கு புறப்பத்தாட்சி பத்திரம் அவசியம்.
හැඳුනුම්පතක් ලබා ගන්න උප්පැන්න සහතිකයක් අවශ්‍යයි.
இப்பொழுது ஒன்றரை வருட காலமாக
දැන් වසර එකහමාරකට ආසන්න කාලයක්
அஸ்வெசும கிடைக்க வேண்டிய குடும்பங்களை அடையாளம் கண்டிருந்தாலும் கூட வங்கி கணக்கை ஆரம்பிக்க முடியாமல் இருந்த காரணங்களின் அடிப்படையில் ஒன்றரை வருடங்களாக அந்த குடும்பங்களுக்கு நலன்புரிகள் கிடைக்கப்பட்டிருக்கவில்லை.
අස්වැසුමක් ලැබිය යුතු පවුලක් ලෙස හඳුනාගෙන තිබුණා. බැංකු ගිණුමක් ආරම්භ කිරීමට හැකියාව නොමැති වීම හේතු කොටගෙන අවුරුදු එකහමාරකට ආසන්න කාලයක් ඔවුන්ට ප්‍රතිලාභ ලැබිලා නැහැ.
ஆரம்ப நிலைமையில்
ආසන්න වශයෙන් ගත්තොත් ඒ ආරම්භක දත්තය තිබුණේ පවුල් හැට හත්දාහක්.
அறுபத்தி ரெண்டாயிரம் குடும்பங்கள் காணப்பட்டிருந்தன. தேவையான குடும்பங்கள், அது குறித்தான குடும்பங்கள். ஆனால் அதில் பெறுவதற்கான வங்கி கணக்கை அடையாள அட்டை அல்லது அடையாள அட்டை பெறுவதற்கான ஒரு புறப்பாத்தாட்சி பத்திரம் இல்லாத காரணத்தினால் பாதிப்புக்குள்ளான நிலைமையில் அந்த குடும்பங்கள் காணப்படுகின்றன.
අස්වැසුම ප්‍රතිලාභ වලට හිමිකම් කීම, එහෙත් ඒ ප්‍රතිලාභ ලබා ගැනීම සඳහා බැංකු ගිණුමක් විවෘත කිරීම සඳහා හැඳුනුම්පතක් හෝ හැඳුනුම්පත ලබා ගැනීම සඳහා උප්පැන්න සහතිකයක් නොමැති වීමේ ප්‍රතිවිපාක වලට ඒ පවුල් මුහුණ දුන්නා.
இது இணை ஆட்சியாளர்கள் மிகவும் நெருக்கமாக தேடி பார்த்து தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருந்தது.
මේවා පාලකයා ඉතා සමීපව සොයලා බලලා විසඳන්න ඕන ප්‍රශ්න නෙවෙයි.
ஆனால் ஒன்றரை வருடங்களாக அவர்கள் கவனித்துக் கொள்ளவில்லை.
නමුත් අවුරුදු එකමාරක් නොසලකා හිටියා.
நாங்கள் மத்திய வங்கியுடன் கலந்துரையாடி அவர்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு அடையாள அட்டை இல்லாமலே வங்கி கணக்கை திறப்பதற்கான நடவடிக்கை அவர்களுக்கு காலத்தை வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
අපි මහා බැංකුවත් එක්ක සාකච්ඡා කරලා එම අයට හැඳුනුම්පතක් නොමැතිව බැංකු ගිණුමක් විවෘත කර ගැනීම සඳහා කාලය ලබා දෙන්න අපි තීරණය කළා.
ஆகையினால் அவ்வாறான எல்லோருக்குமே நிலுவை பணத்துடன் சேர்த்து அடையாளப்பட்ட அடையாளப்பட்டை வழங்கப்படுவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட திகதி அல்ல, அவர்களுக்கு அந்த உரித்து கிடைக்கப்பட வேண்டியதாக அடையாளம் காட்டப்பட்ட திகதியிலிருந்து அந்த நிவாரணத்தை அவர்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை முன்னெடுத்திருக்கின்றோம்.
ඒ නිසා ඒ සියලු දෙනාට අර හිග මුදල් එක්ක හැඳුනුම්පත ලබා ගන්න දවසේ සිට නෙවෙයි, ඔවුන්ට හිමිකම උරුම දවසේ සිට එම ප්‍රතිලාභ එම පවුල් වලට හිමි යුතුයි. ඒ ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
ஆகையினால் இந்த விடயங்களை நாம் முன்வைத்தது விசேடமாக இந்த வரவு செலவு திட்டத்துக்கு முன்பதாக இந்த விடயங்களை பாராளுமன்றத்துக்கு முன்வைக்க வேண்டியிருப்பதனால் ஆகும்.
ඒ නිසා මා මේ කරුණු ටික ඉදිරිපත් කරේ විශේෂයෙන්ම ඒ කරුණු කීපයක් අපිට අයවැයට පෙර පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළ යුතු තිබෙනවා.
சில விடயங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட இருக்கின்றது.
සමහර ඒවා අපි පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගත යුතුයි.
ஏனெனில் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி போன்ற காலப்பகுதியில் தான் இந்த வரவு செலவு திட்ட விவாதம் நிறைவு பெறவிருக்கின்றது.
මොකද අපේ අයවැය විවාදය අවසන් වෙලා තිබෙන්නේ මාර්තු මාසයේ විසි එක වගේ කාලයක තමයි මම හිතන්නේ.
ஆகவே அதற்கு பின்னராக நாங்கள் சட்ட திருத்தங்களை சட்ட உருவாக்கங்களை செல்கின்ற போது நாங்கள் ஏப்ரல் மாதமாகின்ற போது அதனை செயற்படுத்த முடியாமல் இருக்கக்கூடும்.
මොකද ඊට පස්සේ නැවත අපි නීති සම්පාදනය කරන්න ගියොත් අපිට මේක අප්‍රේල් මාසේ ලබා ලබා දීමට හැකියාවක් ලැබෙන්නේ නැහැ.
ஆகையினால் இந்த பிரதிபலன்களை அனுகூலங்களை வழங்குவதற்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில் அதனை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்காக நாங்கள் துரிதமாக செயற்பட வேண்டியிருக்கின்றது.
ඒතර අපි මේ ප්‍රතිලාභ ලබා දීමේ උවමනාවක් තිබෙනවා නම් ඒ උවමනාව සාර්ථක කර ගැනීම සඳහා අපි ඉක්මනින්ම කටයුතු කළ යුතු තිබෙනවා.
ஆகையினால் தான் நாங்கள் இந்த முன்மொழிவுகளை வர்த்தமானியிலே பிரசுரித்து அடுத்து வருகின்ற ஜனவரி மாதத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற அமர் அமர்விலே நாங்கள் அதனை சமர்ப்பிக்க இருக்கின்றோம்.
ඒ නිසා තමයි අප මෙම යෝජනා ටික ඉතා ඉක්මනින්ම ගැසට් කරලා එළඹෙන පාර්ලිමේන්තුව තුළ ඉදිරිපත් ජනවාරි මාසයේ පාර්ලිමේන්තුවට අපි ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
வெற்று வரி தொடர்பான திருத்தங்கள், அஸ்வசுமையிலே பல திருத்தங்கள் காணப்படுகின்றன.
මොකද වැට් පනත සංශෝධනයක් තිබෙනවා.
திருத்தங்களுடன் எல்லோருடைய ஒத்துழைப்பை நீங்கள் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையை நான் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
අස්වැසුම් පනතේ සංශෝධන ගණනාවක් තියෙනවා. ඒ සංශෝධන සඳහා තමුන්නාන්සේලාගේ සහාය ලබා දෙයි කියලා විශ්වාස කරමින් නතර වෙනවා.
மிக்க நன்றிகள்.
බොහොම ස්තුතියි හැමදෙනාටම.
கௌரவ கலா.
ගරු ආචාර්ය.